ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி பதினெட்டாவது ஸ்லோகம். ஊரீகர்த்தும் குஷலமகிலம் ஜேதுமாதீனராதீன் தூரீகர்த்தும் துரிதநிவகம் தியக்துமாத்யாமவித்யாம் அம்பஸ்தம்பாவதிகஜனனகிராமசீமாந்தரேகாம் ஆலம்பந்தே விமலமனசோ விஷ்ணுகாந்தே தயாம் தே. பதபதார்த்தம். விஷ்ணுகாந்தே எங்கும் பரவியுள்ள ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மிக பிரியமான இல்லாளான உலகினர் அனைவர்க்கும் தாயாகிய அம்ப பெரிய பிராட்டியாரே, அகிலம் பல்வகையான குசலம் நன்மைகளையும் ஊரீகர்த்தும் கட்டாயமாக அடைவதற்கும் ஆதீன் பக்தர்களுக்கு வெகு காலமாய் தொடர்ந்து வருவனவான அராதீன் காமக்ரோதாதிகளான சத்ருக்களை ஜேத்தும் வெல்வதற்கும் துரித நிவகம் பாபங்களின் கூட்டத்தை தூரி கர்த்தும் வெகு தொலைவுக்கு விரட்டுவதற்கும் ஆத்யாம் அவித்யாதி பஞ்சகத்தில் முதலில் இருக்கும் அவித்யாம் வித்யையை விட வேறான மூல பிரகிருதியை தியக்தும் விடுவதற்கும் ஸ்தம்ப அவதிக ஸ்தம்பம் என்கின்ற மிகச்சிறிய பூச்சியை எல்லையாக உள்ள ஜனன கிராம பிறப்பு குவியலுக்கு சீமா எல்லையில் உள்ள அந்தரேகாம் முடிவை காட்டும் ஒற்றை வழிப்பாதையை போன்ற தே தேவரீருடைய தயாம் கருணையை ஆலம்பந்தே கைப்பற்றுகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது லீலா விபூதியில் அடையக்கூடிய அத்தனை ஐஸ்வர்யங்களும் எப்படி நமக்கு தாயார் அளிக்கிறாள்னு போன ஸ்லோகங்களை முன்னாடி ஸ்லோகங்களில் சாய்ச்சவர். இப்போ நித்திய விபூதியிலேயும் நம் நன்மைகளை நமக்கு அளிக்க வல்லவளை பற்றி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். அதாவது இப்போ நமக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கு எது தடையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆதீன் பக்தர்களுக்கு வெகு காலமாய் தொடர்ந்து வருவனவான அராதீன் சத்ருக்கள். யார் இந்த சத்ருக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, காம குரோத லோப மோக மதமாச்சரியம் அப்படின்ற இந்த சத்ருக்கள். காமம் அப்படின்னா ஆசை, குரோதம் கோபம், லோபம் அப்படிங்கிறது ஒரு கஞ்சத்தனமாக இருக்கிறது, செல்ஃபிஷாக இருக்கிறது, அந்த மாதிரியான குணங்களோடு இருக்கிறது. மோகம் அப்படின்றது ஆசையை காட்டிலும் ஜாஸ்தி பேராசையாக இருக்கிறது. மதம் அப்படிங்கிறது சாடிசம், ஒரு மமதை, அந்த மாதிரியான குணங்களை குறிக்கிறது. மாத்சரியம் அப்படிங்கிறது பொறாமை. இந்த இந்த சத்ருக்கள் எல்லாம் நமக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் எப்படி வெளிப்படும் அப்படின்னா, அஞ்சு கர்மேந்திரியம், அஞ்சு ஞானேந்திரியம், மனசு, இதெல்லாம் சாதனமாக வச்சுண்டு இந்த ஆறு விதமான சத்ருக்கள் நம்மளை ஆட்டி படைக்கிறது.
இதை பற்றி சங்கல்ப சூரியோதயத்திலையும் சுவாமி சாய்ப்பார், தோஷானுச்சிந்தனார்த்தா ஸ்மிருதிரப்பி தூரி கரோதி வைராகியம் அப்படின்னு. இந்த காமக்ரோதிகள் இதெல்லாமே வெயிட் பண்ணிகிட்டே இருக்குமா, எப்போ தன்னோட சுபாவத்தை காமிக்கலான்றதுக்கு சமயம் பார்த்து வெளிப்படும் அப்படின்னு இதை பற்றி சங்கல்ப சூரியோதயத்துலேயும் சுவாமி சாய்ச்சிருப்பார். இப்போ இதால் என்ன நடக்கும் அப்படின்னா அவித்யா தோன்றும். அவித்யாங்கிறது என்ன அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயில்டாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இது வந்து ஒரு வகையான அஜ்ஞானம். அஜ்ஞானம் அப்படின்னா ஞானம் இல்லாத தன்மையை குறிக்கிறது தான் அந்த அவித்யான்றது. அதாவது என்னன்னா இருக்கிற அவித்யாலேயே ரொம்ப முக்கியமான ரெண்டு அவித்யா எது அப்படின்னா இந்த சரீரமே ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிறது, இது ஒரு வகையான அவித்யா. இது வந்து அகங்காரம் மாதிரியான அவித்யா. இந்த ஜீவாத்மா வந்து ஸ்வதந்திரன், யாருக்கும் கட்டுப்பட்டவன் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறது மமகாரம். இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமான அவித்யா. இந்த அவித்யை சரீரமே ஆத்மான்னு நினைக்கிறதும் நான் யாருக்கும் கட்டுப்பட்டவன் இல்லைன்னு நினைக்கிறதும் ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த சரீரமே ஆத்மா கிடையாது, சரீரம் வேற ஆத்மா வேற. இந்த ஜீவனானவன் பெருமாளுக்கு கட்டுப்பட்டவன், சுதந்திரன் கிடையாது. இந்த ஞானமானது வரணும். இப்போ இந்த ஞானம் வரலை அப்படின்னா அது அவித்யா. இந்த அவித்யா அடு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா இந்த சிந்தனையோட, அதாவது இந்த அவித்யையோட பண்ணக்கூடிய கர்மா, அது நம்மளுடைய பாப புண்ணியம், அதுக்கு காரணமாகுது. இப்போ இந்த அவித்யாவும் கர்மாவும் சேர்ந்ததுனால என்ன ஆகிறது அப்படின்னா அது ஒரு வகையான வாசனையை உருவாக்கும் அப்படின்னு சாய்க்கிறா பெரியவா. அதாவது வாசனை அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அதே விஷயத்தை திருப்பி பண்ண வைக்கிறது நம்மள. இப்போ அவித்யா, கர்மா, வாசனை இது மூணு சேர்ந்ததுன்னா ருச்சியை உண்டாக்குகிறது. அந்த செயலை திருப்பி திருப்பி பண்ணுறதுனால அதில் இருக்கக்கூடிய ஆசையை அதிகமாக்குறது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆசை அதிகமாகும் போது இந்த பிரகிருதி சம்பந்தம்ன்றது நம்மளை விட்டு போகவே போகாது. ஆக அவித்யா, கர்மா, வாசனா, ருச்சி, பிரகிருதி சம்பந்தம் இது ஒரு விஷய சர்க்கிள் மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கு. இந்த அவித்யில தப்பு பண்ணி பாவம் சேர்த்து அதை கழிக்கிறதுக்காக இன்னொரு ஜென்மம் எடுக்கிறது. அந்த ஜென்மத்தில் திருப்பி அந்த அவித்யினால மறுபடியும் தப்பு பண்ணி அதனால திருப்பி இன்னொரு ஜென்மம் எடுக்கிறதுன்னு இந்த சர்க்கிள்லேருந்து நம்மளால வெளியிலேயே வர முடியல. ஆழ்வார் இது சாய்ப்பர், திண்ணமழுந்த கட்டி பல செய்வினை வன்கயிற்றால் புன்னை மறைய வரிந்தென்னை போற வைத்தாய் புறமே அப்படின்னு. ஒரு அந்த பல செய்வினை வன்கயிற்றால் அவ்வளோ அழுத்தமான கயிறு நம்மளை கட்டி வைக்கிறது. இந்த இந்த பிரகிருதி சம்பந்தமானது நம்மளை விடவே விடாதுன்ற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் சுற்றி சுற்றி நம்மளை வந்துட்டே இருக்கு.
இப்போ இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல ஆதி நராதீன் ஜேத்தும், அந்த பக்தர்களுக்கு வெகு காலமாய் தொடர்ந்து வருவதான சத்ருக்களை வெல்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுவும் எப்படி பண்ணணும், துரித நிவகம் தூரீகர்த்தும் அப்படிங்கிற பாபங்களின் கூட்டத்தை வெகு தொலைவுக்கு விரட்டுவதற்கு அதுக்கு என்ன பண்ணணும், இத்தனைக்கும் காரணமான அவித்யையை நிறுத்தணும். அவித்யைன்றது தான் ஆதி, ஆத்யாம் அவித்யாம். இந்த அவித்யைன்றது தான் எல்லாத்துக்கும் அந்த அவித்யாதி பஞ்சகத்துல, பஞ்சகம்னு சொல்லும்போது அவித்யா, கர்மா, வாசனா, ருச்சி, பிரகிருதி சம்பந்தம், இந்த அஞ்சுல முதல்ல ஆதியா இருக்கிறது எதுன்னா அவித்யாம் தான். ஆத்யாம் அவித்யாம். இப்ப இது தீந்து போகணும். இத்தனைக்கும் ஆதியாக இருக்கக்கூடிய அந்த அவித்யையை போக்கணும் அப்படின்னா யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணாதான் முடியும். அந்த ஹெல்ப்பை யார் பண்ணுவா நமக்கு, அந்த உதவிக்கரம் யார் நீட்டுவா நமக்கு அப்படின்னா தயாம் தே ஆலம்பந்தே, தேவரீருடைய கருணையை கைப்பற்றுகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். இந்த இடத்துல ஒரு அழகான உபமானம் நமக்கு தரார் சுவாமி. அதாவது ஒரு கிராமம் இருக்கு, அந்த கிராமத்துல நிறைய பேர் உள்ள இருக்கு. அந்த கிராமத்துக்குள்ள இவ இத்தனை பேரும் அந்த கிராமத்தை விட்டு வெளில போகணும் அப்படின்னா ஒரே ஒரு ஒத்தையடி பாதை தான் இருக்கு. மெல்லிசா ஒரு கோடு மாதிரி ஒரே ஒரு ஒத்தையடி பாதை தான் இருக்கு. அந்த வழியாகத்தான் வெளில வந்தாகணும். இப்போ அந்த கிராமம் எது அப்படின்னா அம்பஸ்தம்பா வதிகஜனன கிராம சீமாந்த ரேகாம். அம்ப ஹே தாயாரே, ஸ்தம்பம், ஸ்தம்பம்ன்றது ஒரு சின்ன அளவில் இருக்கக்கூடிய பூச்சி, கிருமி மாதிரி இருக்கிறது. அதாவது அதை மைக்ரோஸ்கோப் வழியாக தான் பார்க்க முடியுன்ற அளவுக்கு சின்ன அளவில் இருக்கக்கூடிய ஒரு புழு பூச்சி மாதிரி. அது யாருன்னா அதுதான் நம்ப. ஏன்னா அவ்வளோ பெரிய பிராட்டியோட பார்வையிலேருந்து நம்மளாம் அந்த மாதிரி இவ்வளோ சின்னதாக தான் தெரியும். அந்த ஸ்தம்பம்ன்ற பூச்சி மாதிரி இருக்கக்கூடிய, புழு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் எங்கே இருக்கோம்? ஜனன கிராம, அதாவது பிறப்பு குவியல்ங்கிற கிராமத்தில் இருக்கும். அதுதான் அந்த கிராமம். அது என்ன பிறப்பு குவியல் அப்படின்னா எத்தனையோ ஜென்மம், ஒரு ஒரு அந்த ஜீவாத்மாக்கும் எத்தனையோ ஜென்மங்கள் இருக்கு. அப்போ இத்தனை ஜீவாத்மாக்களுக்கு இத்தனை ஜென்மம்னா அது அந்த கிராமம்ன்றது ரொம்ப வழியறது. இப்போ இத்தனை ஜீவாத்மாக்களால் திருப்பி திருப்பி பிறக்கிறதுனால பிறப்பு குவியல்ங்கிற கிராமம் அது. இப்போ எத்தனையோ பேர் இங்கே இருக்கும். இந்த கிராமத்தோட சீமா, எல்லை நிலம், அது அந்த பார்டர் ஆஃப் the village மாதிரி இருக்கிறது எது அப்படின்னா அந்த அந்த ஊரோட கடைசி, அதுதான் சீமா. அந்த இடத்துல ரேகாம் ஒரு கோடு மாதிரி ஒரு ஒத்தையடி பாதை இருக்கு. அந்த ஒத்தையடி பாதை எது அப்படின்னா அதுதான் தாயாரோட தயைங்கிறது. இப்போ இந்த மூல பிரகிருதின்ற கிராமத்தை விட்டு நாம் மேலே போகணும்னா தாயாரோட தயைங்கிற ஒத்தையடி பாதையை யூஸ் பண்ணினா மட்டும்தான் நம்மளால அங்கே போகவே முடியும். விரஜா நதிக்கு அந்த பக்கம் போகிற வரைக்கும் இந்த அவித்யைங்கிறது நம்மளை தொடர்ந்துட்டே இருக்கும். அப்போ அதை அதை விட்டுட்டு இந்த லீலா விபூதியில கடக்கிறதுக்கு நமக்கு எது உதவுறது அப்படின்னா தாயாரோட கருணை மட்டும்தான் நமக்கு அதுக்கு உதவும்.
இதெல்லாம் சரி. ஆனால் நம்மளால் ப்ராக்டிக்கலாக தப்பு பண்ணாமல் இருக்க முடியுமா? அது கொஞ்சம் முடியாதே. ஏன்னா நித்தியப்படி நம்ம எவ்வளோ பண்ணுறோம். அப்போது அடுத்த மனசு நோக சில சமயம் பேசிடுறோம், நடந்துக்கிறோம். இதெல்லாம் எப்படி தான் அப்போ கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா ஸ்ரீமத் ரகசியத்ரய சாரத்தில் நம் சுவாமி சாய்ப்பார். ஒரு பாபம் பண்ணினா அதை வந்து எப்படி பிராயச்சித்தம் பண்ணும், அதாவது பிரபத்திக்கு முன்னாடி இருக்கிற பாபங்கள் எல்லாம் பிரபத்தி பண்ணும் பொழுது அது பலன் கொடுக்க ஆரம்பிக்காததெல்லாம் வந்து அதெல்லாம் கழிஞ்சுடுறது. ஆனால் அதுக்கப்புறம் பிரபத்திக்கு அப்புறமா நம்ம பண்ணுற பாபங்கள் எல்லாம் எப்படி கழிக்கிறது அப்படின்னா, அது மனஸ்பூர்வமாக பண்ணோன்னா, மனசு மனசுக்கு தெரியாமல் பண்ணுறது பரவாயில்லன்னு பெருமாள் தண்டனை லகுவாக கொடுத்து விட்டுடுவார். மனசு தெரிஞ்சு பண்ணும்போது அந்த பாபம் பண்ணினதுக்கு முதல்ல வருந்தணும். அப்படி வருத்தம் ஏற்பட்டால் கால் பங்கு பாபமானது குறையிறது. மறுபடியும் அந்த பாபத்தை பண்ணாமல் ரொம்ப கான்ஷியஸாக அதை தவிர்க்கும் பொழுது அது அடுத்த கால் பங்கு பாபமானது குறையிறது. பிராயச்சித்தம் இதுக்கு பண்ணணும் அப்படின்னு முயலும் போதே கால் பங்கு பாபம் குறையிறது. பிராயச்சித்தம் பண்ணி முடிக்கும் போது மீதி இருக்கிற கால் பங்கும் கழியிறது. ஆனால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, மறுபடியும் அந்த பாபம் பண்ணாமல் கான்ஷியஸாக இருக்கிற இடம்ன்றது இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நமக்கு திருப்பி அந்த கால் பங்கு குறையாமல் திருப்பி திருப்பி அது வளர்றதுக்கு நமக்கு சான்ஸ் உண்டு. அதுக்கு திருப்பி நம்ம பிராயச்சித்தம் தான் பண்ணிட்டு இருக்கணும். அது என்ன பிராயச்சித்தம் அப்படின்னா, அதுவும் நம் சுவாமியே நமக்கு சாய்ப்பார். உளதான வல்வினைக்கு உள்ளம் வெறுவி உலகளந்த வளர்த்தாமரையினை வன்சரணாக வரித்தவர்த்தம் கலைதானென எழுங்கன்மம் துறப்பர் துறந்திடிலும் இலைதா நிலை செய்க எங்கள் பிரானருள் தேனெழுமே அப்படின்னு. தாமரை இணை வன்சரணாக வரித்தவர், பிராட்டியிடமும் பெருமாளிடமும் மறுபடியும் சரணடைதல் தான் இதுக்கு ஒரே பிராயச்சித்தம். பிராயச்சித்தம் அப்படின்னா ஏதோ இது பண்ணிட்டா சரியா போயிடும், அது பண்ணிட்டா சரியா போயிடுங்கிறது இல்லை. மறுபடியும் இந்த தப்புக்கள் நடக்காம நம்ம கான்ஷியஸாக அதை நிறுத்துற வரைக்கும் ஒவ்வொரு தடவை ஏதாவது மனசறிஞ்சு தப்பு பண்ணும்போதும் மறுபடியும் மறுபடியும் இவா கிட்ட போய் சரணடைகிறத விட்டால் நமக்கு வேற வழி கிடையாது. சரி, இது வந்து இந்த மாதிரி பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு ஒரு விருத்தாந்தமானது சாய்க்கிறார். அதாவது சுமுகன் அப்படின்ற ஒரு பாம்பு, நாகர் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாம்பு, இப்போ இந்திரனோட தேர்ப்பாகனான மாதலி அப்படின்றவர் அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சுமூகனை தேர்ந்தெடுக்கிறார் வரணா. அப்படி இந்த சுமூகனை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த அந்த பையன், அந்த நாகனோட சுமூகனோட அப்பா இல்லை தாத்தா வந்து இந்த பையனை பற்றி ஒரு விருத்தாந்தம் சொல்கிறார் மாதலி கிட்ட. அங்கே வந்து கருடனோட கோபத்துக்கு ஆளானவா, அதனால ம அந்த இந்த அமிர்தத்தை எடுக்கிறதுக்காக கருடன் வரும்பொழுது எல்லா நாகர்களும் சண்டை போடும்போது அப்போ என்ன ஆகுதுன்னா, எல்லா நாகத்தையும் அழிக்கிறதுக்கு கருடன் முற்படுறதுனால நாங்களே ஒருத்தர் ஒருத்தராக வருவோம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் கருடனுக்கு உணவாக வேண்டியவா, இந்த சுமூகனானவன் கருடனுக்கு உணவாக வேண்டியவன் அப்படின்னு. அதனால கருடன் எங்கள் மேலே கோபமாக இருக்க, அதனால உங்கள் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற நிலைமையில நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிடுறோம். அதனால என்ன பண்ணுறார், மாதலி மாதலி வந்து இந்திரனோட தேரோட்டிங்கிறதுனால இந்திரன் கிட்ட அழைச்சிட்டு போகிறார் சுமூகனை. என் பெண்ணுக்கு வரனா பார்த்துருக்கேன், இந்த பையனை வந்து நீர் தான் காப்பாற்றணும் அப்படின்னு. இந்திரன் சொல்லிடுறார், என்னால் எப்படி காப்பாற்ற முடியும், ஏன்னா இந்திரனுக்கே கருடன்னா ரொம்ப பயம், நான் எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்னு இவ எல்லாருமா போய் பெருமாள்கிட்டையும் பிராட்டிக்கிட்டையும் சரணடைகிறா. என் பொண்ணுக்கு நல்ல வரன்னு நான் பார்த்துருக்கேன், ஆனால் சுமூகனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கருடனோட கோபத்துக்கு ஆளானவராக இருக்க, நீர்தான் பெருமாளை காப்பாற்றணும்னு பிராட்டியுடன் சேர்ந்த பெருமாளிடம் போய் சரணடைகிறதுனால அப்போ பெருமாள் சொல்கிறார், கவலைப்படாதீங்கன்னு சொல்லி கருடனை கூப்பிடுறார். கருடனை கூப்பிட்டு இந்த சுமூகனை பாதுகாக்க வேண்டியது உன் கடமைன்னுடுறார். இப்போ கருடனோட கோபமானது என்ன ஆகிறது, ஒன்றும் அங்கே நடக்காது. ஏன்னா பெருமாள் வந்து சுமூகனை பாதுகாக்கிற பொறுப்பை கருடன் கிட்ட கொடுத்துட்டார். அதனால கருடனானவர் தன்னுடைய கோபமானது தீர்ந்து சுமூகனுடன் ஒரு நட்புறவுடன் பழக ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி அந்த விருத்தாந்தமானது போகிறது. ஆக இப்போ பெருமாளை சரணடைகிறதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா, எது நம்மளுக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு பாபமாக அல்லது ஒரு ஒரு நிகழ்வாக நமக்கு நடக்கும்னு நம்ம நினைக்கிறோமோ அதையே நமக்கான ஒரு நல்ல விதங்களில் நடக்கக்கூடிய ஒரு ஃபேவரட்டிசமாக ஆக்கிடக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய அந்த சரணாகதி பெருமாளிடமும் தாயாரிடமும் பண்ணக்கூடிய சரணாகதியானது அது அப்படியே அப்சைட் டவுனாக நமக்கு அது திருப்பிடும் அப்படிங்கிறது இந்த விருத்தாந்தத்தின் மூலமாக தெரியறது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி நமக்கு என்ன சாய்க்கிறார்னா, இந்த ஜனன கிராமம் அப்படின்ற இதுலேருந்து நாங்கள் வெளியில் வரணும், இதுக்கு ஒரு முடிவை காட்டும் ஒற்றையடி பாதையாக எது இருக்குது அப்படின்னா பிராட்டியே உன்னுடைய தயை தான் இருக்குது. நாங்கள் மறுபடியும் இந்த பூலோகத்தில் பிறந்து பிறந்து வாழக்கூடிய இந்த நிலை எங்களுக்கு எங்களை விட்டு போகணும்னா அதுக்கு எங்களுக்கு அந்த அவித்யானது விட்டு போகணும். அவித்யை விட்டு போகணும்னா அது உன்னுடைய கருணையால் மட்டும்தான் நடக்கும். அதுக்கு எங்களுக்கு வேற என்ன கதி இருக்கு உன்னை சரணடைவதை தவிர அப்படின்னு எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய பிராட்டியானவள் இந்த அவித்யையும் நமக்கு தவிர்த்து மோட்சத்தையும் அளிக்க வல்ல வல்லவள் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி நிர்தாரணம் பண்றாரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.